Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்க்கான எழுத்துக்கள் வந்து மொத்தம் மூன்று. முதல் எழுத்து வந்து ப அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய சொல் தான் இன்றைக்கான விடையாக நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது. விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. அதற்கு முன்பாக மேலும் பல சிறு சில குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் சில குறிப்புகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து பா அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அடுத்த குறிப்பு, கடைத்தெரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். கடைவீதி, கடைத்தெரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதர் அதற் அதனை ஒத்த ஒரு சொல், அதாவது ஒத்துப்போகக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கடைத்தெரு, கடைவீதின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு அப்படிங்கிறது தான் இன்றைக்கான விடையாக வரக்கூடியது. முதல் எழுத்துப்பா, மூன்று எழுத்து சொல். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.